பாரத மக்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். சைவ சித்தாந்தம் என்பது ஒரு ஆன்மீக தத்துவ மரபாகும். சைவ என்றால் நிலையானது என்றும், சித்தென்றால் அறிவு என்றும், அந்தம் என்றால் முடிவு என்றும் பொருள் தரும். கடவுள் எந்த மாற்றத்திற்கும் உட்படாத உண்மை பொருள். மாற்றத்திற்கு உட்படாத நிலையான பொருளே கடவுள் என்பதையும் தம் அறிவின் தேடலின் முடிவாக கொண்ட சமய கோட்பாடே இந்த சைவ சித்தாந்தம். ஏனைய மதங்கள் கூறுவது போல் நம்பிக்கை சார்ந்த ஒரு நூல் கிடையாது. இந்த சித்தாந்தம் என்பது தர்க்க ரீதியாக அறிவுபூர்வமாக ஆராய்ந்து எடுக்கப்பட்ட முடிவே அன்றி யாரோ ஒருவரது நம்பிக்கை இல்லை என்பதை அனைவரும் மனதில் கொள்ள வேண்டும். தமிழில் மெய்கண்டர் தேவர் அருளிய சிவஞான போதம் என்னும் சித்தாந்த நூல் சித்தாந்தம் தொடர்பான முதன்மையான நூலாக கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அதனை விளக்க எழுந்த நூல்கள் சிவஞான போதத்தின் வழிநூல்கள் என்று கொள்ளப்படுகிறது. எனவே சிவஞான போதம் என்னும் முதல் நூலே அவை அனைத்திற்கும் தலையாய நூல் என்று கொள்ளலாம். சிவஞான போதம் என்னும் நூலினை விளக்க எழுந்த வழிநூல்களும் பிற சமயவாதங்களை சித்தாந்தவாதத்தினை முன்னிறுத்தி மறுக்கும் நூல்களும் அவற்றில் அடங்கும். நாம் மற்றைய சமயவாதங்கள் சரி தவறு என்பதற்கு முதலில் எம் சமயவாதம் என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும். சிவஞான போதம் என்னும் நூல் பனிரெண்டு சூத்திரங்களை மட்டுமே கொண்ட ஒரு நூலாகும். இந்த பனிரெண்டு சூத்திரங்களை விளக்குவதற்காக மேலும் சில விளக்கப்பாக்கள் அதனைத் தொடர்ந்து கூறப்படுகிறது. இந்த பனிரெண்டு சூத்திரங்களில் நான் என்பது எது, பிரபஞ்சம் ஏன் படைக்கப்பட்டது, கடவுள் என்பது எது, கடவுளுக்கும் உயிர்களுக்கும் என்ன சம்பந்தம், மலங்கள் உயிர்களை எவ்வாறு பாதிக்கும், முக்திக்கு ஏது வழி என்று பல்வேறு வகையான கேள்விகளுக்கு சிவஞான போதம் பதில் தருகிறது. நாம் இந்த அவையின் மூலம் வாரம் ஒவ்வொரு சூத்திரம் என்று விளக்க முற்படுகிறேன். அது தொடர்பாக எழும் சந்தேகங்களை விவாதித்து ஆரோக்கியமான முறையில் இலகுவாக சித்தாந்தத்தை புரிந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.